எஃப்சி இல்லாமல் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா கேட்குது. அது பிக்சர் கடை நேரில் வாங்க பேசிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு போகுது. 75,000 கொடுங்க வண்டி கொடுத்துடலாம். அது பிக்சர் கடை நேரில் வாங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி இன்றைக்கி 1.5 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் 1.40 கொடுத்தலாம். அது பிக்சர் கடை நேரில் வாங்க. எஃப்சி எடுத்து கொடுத்து கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு போதும். நம்ம 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும் வண்டி நம்ம கொடுத்துடலாம். அது பிக்சர் கடை நேரில் வாங்க. 2011 டாடா மேன்சா டீசல் வேரியண்ட்டு செம்ம மைலேஜ் கொடுக்கும். 24 கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல் வேரியண்ட்டு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தா 2.25 ரூபா கேட்குது. அது பிக்சர் கிடையாது. வாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா TEAM CARS திருப்பூர். இது நம்ம எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டரில் பெருமாநல்லூர் அவினாசி போகிற வழிங்க. PONNUSAMY GONDER மண்டபத்து நேரம் ஆப்போசிட்டில் நம்ம TEAM CARS அமைஞ்சிருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வர ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் ஒரு ஆஃபர் போடுறோம். தீபாவளிக்கு ஒரு 100 ரூபாய்க்கு கார் கொடுத்தோம். ஓப்பனிங் 100 ரூபாய்க்கு கார் கொடுத்தோம். இப்போ அதேமாதிரி பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம். 100 ரூபா நீங்கள் கட்டினா போதுங்க. ஃபோன்பே ஜிபே நம்பர் அதில் வரும் பார்த்துங்க. அதில் வந்து ஃபோன்பே ஜிபே அந்த நம்பருக்கு பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தனியாக வரும். அதில் வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்கள் ஊர் பேர், மொபைல் நம்பர் தயவு செஞ்சு டைப் பண்ணி அனுப்புங்க. டைப் பண்ண தெரியாதால வந்து ஒரு பேப்பர் எழுதி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹாய் ஹாய்னு போடுறீங்க. தயவு செஞ்சு அதை நானும் எவ்வளோ சொல்கிறேன், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் போட்டால் தான் எங்களுக்கு என்ட்ரி ஆனது தெரியும். நீங்கள் பணம் போட்டால் எங்களை அப்போ வாட்ஸ்அப் பண்ணால் தான் தெரியும். அப்போ ஒரு மணி உங்களுக்கு டோக்கன் அனுப்பிச்சி விட்ருவோம். வர 13/1/2025 மதியம் 3 மணிக்கு குழுக்கள் திருப்பூர் பி லாக்கர் அந்த சேனல் லைவில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாங்க. யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் வருதோ அவங்களுக்கு வந்து ஒரு கார் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். மாருதி ஸ்விஃப்ட் டீசல் வேரியன்ட் 2014 model, owner மட்டும் 2000, கோயம்புத்தூர் நம்பரு. டீசல் வேரியன்ட் 23 கிலோமீட்டர் கிடைக்கும் மைலேஜ். பாடி ரொம்ப நீட்டாக இருக்கும். 4 டயரும் புதுசு போட்டுருக்குது. அப்படியே காமிங்க, இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் காமிங்கண்ணா. டோர் மேட்டு நூல்ஸ் மேட்லாம் போட்டிருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐங்க 2014 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. டீசல் வேண்டு 14 24 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் கிடைக்கும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா. இது இன்னைக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 475 நம்ம கேட்குறோம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் இஎம்ஐ நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி மாருதி ஸ்விஃப்ட் 2014 மாடலுங்க. டீசல் வேரியண்ட்டு தான் இதுவுமே. வண்டி வந்து எல்டிஐ விட்டு விடிஐ கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அலாய்வீல் போட்டிருக்குது. ரிவர்ஸ் கேமராலாம் காமிச்சிருவோம். காமிங்க அப்படியே. சீட்டுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. இண்டில் காமிங்க. நூல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்குது. 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்குதுங்க. டீசல் வேரியண்ட்டு 2014, இது ஒரே ஓனரில் இருக்குதுங்க. இது மாருதி ஸ்விஃப்ட்டு 2014 மாடலுங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்டிஐ விடிஐ கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. டீசல் வேரியண்ட்டு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 23 கிலோமீட்டர் கிடைக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி 5 லட்ச ரூபாய்க்கு போகுது. நம்ம TEAM CARS Pongal offer பார்த்தீங்கன்னா 475 பண்ணலாம். அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு இஎம்ஐ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. நான் ஹூண்டா i10னா 2010 மாடலுங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் பாருங்கள். ஒரு 2 ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. இந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. 4 டயருமே புதுசு போட்டிருக்குண்ணா.
ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இண்டியெல்லாம் காமிங்க. ஹூண்டாய் i10னா இது 2010 மாடல், ஓனர் மட்டும் 3 கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. மற்றொரு வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜின்லாம் 100% நீங்கள் மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தா 2.25 ரூபா கேட்குது. அது ஃபிக்ஸட் கிடையாது, வாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. நான் சாண்ட்ரோ ஜிங்கு, நம்ம அடுத்து போகிற சாண்ட்ரோ ஜிங்கு 2005 ஒரே ஓனரில் இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. வாங்க இண்டியில் பார்க்கலாம் வாங்க.
4 டயர் பூஸ்ட்டுங்களா?
ஆமாங்க, இண்டியில் காமிங்கண்ணா.
4 டயர் பூஸ்ட் போட்டிருக்காங்க.
4 டயர் புதுசு போட்டிருக்குங்க. AC working. ஆனால் ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு 2005 ஒரே ஓனரில் இருக்குதுங்க. எஃப்சி பார்த்தா 4 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் இல்லாமல் எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போதும். நம்ம 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும், வண்டி நம்ம கொடுத்துடலாம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க. நம்ம அடுத்து பாருங்க ஹூண்டாய் அசன் 2005 ஒரே ஓனரில் ஈரோடு நம்பர், ஃபேன்சி நம்பர் 39 39 வண்டி நம்பர்.
39 39 petrol variant, diesel variant.
diesel வேரியண்ட்டுங்க. Diesel variant ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குண்ணா. சீட்டு ஒரு மணி கம்மியான சீட்டுக்கு ஒரு போட்டு கொடுத்துர்லாங்க. எஃப்சியில் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். கம்பெனி சீட்டுக்கு அப்படியே நம்ம ஒரு சீட்டு ஒரு போட்டு கொடுத்துடலாம். ஹூண்டாய் அசன்ட்டு ஒரே ஓனர் 2005 மாடல் ஒரே ஓனர், எஃப்சி மட்டும் இல்லை எடுத்து கொடுத்துடலாம். டீசல் வேரியண்ட்டு 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டி. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி இன்றைக்கி 1.5 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் 1.40 கொடுத்தலாம். அது ஃபிக்ஸடாக நேரில் வாங்க, எஃப்சி எடுத்து கொடுத்து கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற மாருதி 800 2004 மாடலு. 2004 மாடல் ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சுக்கு. வண்டி ரொம்ப நல்ல இன்ஜின் 100% செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துங்க. எஃப்சி 4 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்டில் இருக்குண்ணா.
Seat cover மட்டும் இல்லை.
சீட் கவர் மட்டும் போடணும், போட்டு கொடுத்துடலாங்க. 2004 மாருதி 800ங்க. ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சு. வண்டி இன்ஜின் 100% இருக்குது. நீங்கள் வந்து மெக்கானிக் கூட செக் பண்ணி வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இன்சூரன்ஸ் 4 வருஷம் கரண்டில் இருக்குது. எஃப்சி 1 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு போது 75,000 கொடுங்க, வண்டி கொடுத்துடலாம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க. மாருதி 800னா 2001 மாடலு. ஆனால் ஒரே ஓனரில் இருக்குது. ஒரே ஓனரில் தான் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. டயர் பாருங்க, புது டயர் போட்டிருக்குதுங்க. பியூர் பெட்ரோலு,
புது டயர். ஆ
பியூர் பெட்ரோலு.
ஆ
வண்டி நல்லா இருக்குண்ணா. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். காமிங்கண்ணா.
ஆ
எஃப்சி மட்டும் எடுக்கலாம், எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. மாருதி 800 2001 மாடலுங்க. ஒரே ஓனர் கண்டிஷன். 49 தஞ்சாவூர் நம்பருங்க. பியூர் பெட்ரோல் இருக்குது. சீட்டு கவர் நல்லாயிருக்கும். எஃப்சி இல்லாமல் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா கேட்குது. அது ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க பேசிக்கலாம். 2010 மாருதி ஈகோ 7 சீட்டர் வெஹிக்கிள், ரொம்ப தெளிவாக இருக்குங்க வண்டி. ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சுங்க. டயர் 4 டயர் புதுசு போட்டு காமிங்க. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும்.
2010 ஈகோ, மாருதி ஈகோ 2010, ஓனர் மட்டும் 3 ஆயிடுச்சுங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக, இன்ஜின் 100% இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபாய், 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாம். அது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியேட் பண்ணிக்கலாம் வாங்க. அதுபோல் இந்த வண்டி ஸ்பெஷலாக பொங்கல் ஆஃபர் ஃபஸ்ட்டு இஎம்ஐ நம்ம கட்டி கொடுத்துடலாங்க. 2011 டாடா மான்சா டீசல் வேரியண்ட்டு, செம்ம மைலேஜ் கொடுக்கும். 24 கிலோமீட்டர் கிடைக்கும் டீசல் வேரியண்ட்டு. 2 ஓனர் கண்டிஷன் இருக்கும் வண்டி. இந்த பர்பிள் கலர் டிமாண்டு தான், சில பேர் விரும்பி எடுப்பாங்க. காமி அப்படி இண்டில் காமிங்கண்ணா.
டாட்டா மான்சா TN 39 local number.
Tiruppur number,
ஆ.
Leather seat cover போட்டிருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டி. அது நம்ம இன்றைக்கி டீம் காசு கோட் ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபாய்க்கு போகுது. 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தாலும் அது ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க அட்ஜஸ்ட் பண்ணி தர்றேன். ஃபஸ்ட்டு இஎம்ஐ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன் அந்த வண்டிக்கு. அடுத்து பார்க்குற வண்டி தான் 2017 மாடலு ஸ்விஃப்ட்டு ஜெட்டி ஆப்ஷனலு, அதாவது டீசல் வேரியண்ட்டில் top end model, ABS, air bag, alloy wheel, push button எல்லாமே வந்துடுங்க. இன்டீரியர் ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. அது இன்டீரியர் காமிங்கண்ணா.
4 டயர் வந்து புதுசாக.
4 டயர் புது புது டயர் போட்டிருக்குதுங்க. ஜெட்டி optional. Maruti Swift diesel வேரியண்ட்டுங்க, top end model, ZD optional. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துக்கு போகுது. நம்ம அவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணல, 6.5 லட்சம் தான் கேட்டிருக்கிறோம். அதுவும் நம்ம ஃபிக்ஸர் கிடையாது, நேரில் வாங்க. இதில் இந்த வண்டி ஒரு ஃபஸ்ட் இஎம்ஐ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன்.